தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஜனநாயக ஆட்சி நடக்குது அப்படின்னா எதிர்க்கட்சிகளை ஒரு போராட்டமாவது செய்ய விட வேண்டும். அதாவது அவர்கள் செய்கின்ற அந்த போராட்டத்தின் மூலியமாவது நாம சில விடயங்களை திருத்திக் கொள்வதற்கு ஒரு நல்வாய்ப்பாக அது அமையும். அவர்கள் வைக்கின்ற அந்த கோரிக்கைகளை நாம் செவி கொடுத்து கேட்பதன் மூலியமாக நமக்கும் ஒரு நல்பெயர் ஏற்படும் அப்படிங்கிறதா ஒரு நல்ல ஆட்சிக்கான ஒரு அர்த்தமா இருக்கும். ஸோ இப்படி எதிர்க்கட்சிகள் போராட்டமே பண்ணக்கூடாது அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு அடக்குமுறையின் உச்சமாக தான் பார்க்கப்படுகிறது. எண்ணற்ற பிரச்சனைகள் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. குறிப்பாக தூய்மை காவலருடைய போராட்டம் அப்படிங்கிறது பெரிதளவு பேசுபொருளாக மாறிச்சு. ஸோ அவர்கள் மீதுமே வந்து கைது நடவடிக்கை அப்படிங்கிறது எடுத்தார்கள். இப்பொழுது நாம் தமிழ் கட்சி சார்பாக ஒரு போராட்டம் முன்னெடுக்கிறார்கள். இது அமைதி வழி போராட்டமாக தான் பார்க்கப்படுகிறது. பெரிதளவில் வந்து பேசுபொருளாக கூட மாறலாங்க. ஸோ அங்கு உள்ள மக்களுக்கு ஒரு விடயத்தை வந்து பகிர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக இது போன்ற தவறுகள் நடக்கிறது, இத்தனை நாட்களாக இவர்கள் ஆட்சி செய்து வந்து விட்டார்கள், இன்னுமே வந்து இவர்கள் கொடுத்த அந்த பல வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு கண்டனத்தை தெரிவித்து ஒரு போராட்டம் பண்ணுகிறார்கள். எங்க அப்படி பார்த்தோம் அப்படின்னா நாம் தமிழ் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் என்ற திருவொற்றியூர் தொகுதிங்க. அதாவது கடந்த தேர்தலில் 2021ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலின் போது அண்ணன் சீமான் அவர்கள் போட்டியிட்ட பகுதி தான் அந்த தொகுதி தான் வந்து திருவொற்றியூர் தொகுதி. அதற்கு முன்பு 2016ஆம் ஆண்டு நடந்த தேர்தலின் போது கடலூர் தொகுதியில் நின்றிருந்தார். அண்ணன் சீமான் அவர்கள் சந்தித்த இரண்டாவது தேர்தலில் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த தொகுதியில மிகப்பெரிய வாக்கு வங்கி அப்படிங்கிறது பெற்றார். ஸோ இப்படி பெரிதளவு நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு வாக்கு வங்கியாக இருக்கின்ற இந்த பகுதியில் வந்து நாம் தமிழர் தம்பிகள் ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கிறார்கள். அதாவது வந்து இது போன்ற வாக்குறுதிகள் கொடுத்தீர்களே, என்ன ஆச்சு, ஏன் நிறைவேற்றவில்லை அப்படிங்கிறத கண்டித்து. ஸோ இப்படிப்பட்ட ஒரு அறவழி போராட்டத்தை நடத்தி கொண்டிருந்த தம்பிகள் மீது வந்து இன்றைய தினம் தற்போதைய சூழல் வந்து காவல்துறை வந்து கைது நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. இதுதாங்க அடக்குமுறை. அதாவது தமிழக வெற்றி கழகம் சார்பாக சில கோரிக்கைகளை முன்வைத்தார்கள். அதாவது அவர்கள் செல்கின்ற அந்த பரப்புரைக்கு பல அடக்குமுறைகள் எங்கள் மீது வந்து கட்டவிழ்க்கிறார்கள் அப்படி சொன்னார்கள் இல்லையா, அது பேர் வந்து கட்டவிழ்ப்பது கிடையாது. சில ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படிங்கிறது செய்தார்கள். மற்றபடி நாம் தமிழர் கட்சி செய்கின்ற இது போன்ற ஆர்ப்பாட்டத்தின் போது கூட இது போன்ற அடக்குமுறைகள் செய்து அவர்கள் மீது வந்து கைது நடவடிக்கை எடுப்பது அப்படிங்கிறது தான் வந்து ரொம்பவே வந்து கண்டனத்துக்குரிய விடயம் நான் பார்க்கிறவர்களே. ஸோ இது போன்ற நடவடிக்கைகள் அப்படிங்கிறது அண்ணன் சீமானோட சொந்த தொகுதி நடந்திருப்பது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிற மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. ஆனால் சீமான் அவர்கள் திமுகவை வந்து கண்டிக்கவே இல்லை சொல்கின்ற நபர்களுக்கும் இது மிகப்பெரிய ஒரு தக்க பதிலடியாக அமைந்திருக்கிறது. களம் வரைக்குமே சென்று இது போன்ற ஆர்ப்பாட்டத்தை நடத்திய தம்பிகள் மீது வந்து கைது நடவடிக்கை எடுப்பது அப்படிங்கிறது ஒருபோதும் திமுக நாம் தமிழரும் வந்து இணக்கமாக இல்லை அப்படிங்கிறத வெட்ட வச்சு கொண்டு வந்திருக்கிறவர்கள். இதையெல்லாம் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.